இருக்கின்ற பவன் கல்யாணத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்ற தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் ஒரு அரசியல் சார்ந்த அரசியல் நிலப்பாடோடு இந்து சமய அரலயத்துறை என்பது அறம் சார்ந்த ஒரு துறை அறம் என்றாலே அதில் ஒழுக்க நெறியை போதிப்பதுதான் அறத்திற்குண்டான பணி திருக்கோயில்கள் அந்த காலத்தில் கோயில் இல்லாத ஊரிலே குளம் இல்லாத ஊரிலே குடியேற வேண்டாம் என்பார்கள் மனிதனை ஒழுக்கப்படுத்துவது ஆனால் இவர்கள் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது இனத்தால் மதத்தால் மொழியால் பிளவுபடுத்துகின்ற சூழலை ஏற்படுத்துகின்ற ஒரு மாநாடு ஆகவே துறையினுடைய கடமை ஆன்மீகத்தை இந்து சமய துறையின் சார்பில் ஆன்மீகம் சார்ந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது ஆன்மீகத்துள்ள நெறிகளை மக்களிடம் பக்தர்களிடம் கொண்டு சேர்த்து மேலும் அவர்களை ஆன்மீகவாதிகளாகவும் ஒழுக்கமுடையவர்களாகவும் மாற்றுவது இறையன்பர்களுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து வசதிகளையும் செய்து தான் துறையினுடைய பணி இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு இருக்கு அந்த அமைப்பு எப்பொழுதுமே தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஐயா ராமகோபாலன் அவர்கள் காலத்திலிருந்து மிக மிக ஆக்ரோஷமாக இந்து மக்களுக்கு பேசக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் சிறுபான்மைய மக்களை எங்கேயுமே போய் அவங்க எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தல இந்து மக்களுக்காக நிற்கிறாங்க இன்னைக்கு அந்த அமைப்பு எல்லோரோடு இணைந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் முருகர் மாநாடு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க பவன் கல்யாண தலைமை விருந்தினராக அந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க அமைதியான வழியில மக்களை வர சொல்றாங்க மிக முக்கியமாக அனுமதி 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 நடக்குது பிறகு பண்றாங்க அப்படி இருக்கும் பொழுது யாருக்கு இதனால் பிரச்சனை வருதுங்கன்னா முருகர் பேரை எடுத்தவுடன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் பதட்டப்பட வேண்டும் எதற்காக ரகுபதி அவர்கள் கையில சட்டம் கையில வச்சிருக்கார் நீதிமன்றம் அனுமதி கொடுத்த பிறகு ரகுபதி அவர்கள் இது போன்று பேசினால் நீதிமன்றத்தை அவமதிக்கிறதான் அர்த்தம் ஐந்ந் சட்டத்துறையை வைத்துக்கொண்டு நீதிமன்ற அனுமதி வழங்கிய பிறகு ஏன்னா காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை என்ன சொன்னாங்க முருகர் மாநாடு நடந்தால் சட்டம் ஒழுங்கு ஏற்படும் நாங்க நீதிமன்றம் அதற்கு ஒத்துக்கல பர்மிஷன் கொடுத்துட்டாங்க அதன் பிறகும் சட்டத்துறை அமைச்சர் பேசுறாங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் சட்டத்துறை அமைச்சரே இந்த மாதிரி பேசுனாங்கன்னா சட்டம் தமிழ்நாட்டில் நிலையாக இருக்கும் எப்படி நம்ம